மயிலாடுதுறையில் வடிகால் வாய்க்கால்கள் முறையாக தூர்வாரப்படாததால் நெல்மணிகள் நீரில் மூழ்கி வீணாகி உள்ளதாக விவசாயிகள் வேளாண் துறை அதிகாரிகளிடம் குற்றம் சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் குறுவை சாகுபடி முடிவடைந்து தற்போது சம்பா சாகுபடியில் விவசாயிகள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக மாவட்டம் முழுவதும் அவ்வப்போது பரவலாக கனமழை பெய்தது. இதன் காரணமாக மயிலாடுதுறை அருகே மாப்படுக்கை, அருண்மொழி தேவன், அனதாண்டவபுரம், நீடூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் சுமார் இருபத்தி ஆறாயிரம் ஏக்கருக்கும் மேலாக நடவு செய்து நெல்மணிகள் நீரில் மூழ்கி வீணாகியுள்ளது. இதற்கு வாய்க்கால்கள் முறையாக தூர்வாரப்பட்டு வடிகால் வசதி ஏற்படுத்தி தராததே காரணம் என்று விவசாயிகள் வேளாண் துறை அதிகாரிகளிடம் குற்றம் சாட்டியுள்ளனர். அதன் அடிப்படையில் இன்று நீரில் மூழ்கி வீணாகியுள்ள நெல்மணிகளை அதிகாரிகள் பார்வையிட்டார்கள். தொடர்ந்து விவசாயிகளின் கோரிக்கைகளை அரசிடம் எடுத்துரைத்து உரிய நிவாரணம் வழங்கிட வேண்டும் என உறுதியளித்துள்ளனர். மேலும் தமிழக அரசின் சிறப்பு தூர்வாரும் பணியில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாகவும், எனவே அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வாய்க்கால்களை பெரும் மழை வருவதற்கு முன்பு முறையாக தூர்வாரி தர வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இருபதாயிரம் ஏக்கருக்கு மேலே நிலங்கள் பாதிப்பு. நான் கம்மியாக சொல்கிறேன், இன்னும் அதிகமாக இருக்கும். காரணம் என்னென்னா, முழுக்க முழுக்க முதல்வருடைய சிறப்பு தூர்வாரும் பணியில் கொடுக்கப்பட்ட பணத்தை வச்சுக்கிட்டு ஒழுங்காக தூர்வாராது தான். பச்சையாக சொல்லணும்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு வாய்க்கால் வெட்டுறதுக்கு வந்து கொடுத்தாங்கன்னு சொன்னால் இருபதாயிரம் ரூபாய்க்கு தான் வாய்க்கால் வெட்டப்படுது. கான்ட்ராக்டுக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபா நட்டஈடு கொடுக்குற நஷ்ட ஈடாக கொடுக்கக்கூடிய நிலைமை அரசுக்கு வரும். கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக வடியில பாருங்க, அஞ்சு நாளைக்கு முன்னாடி பெஞ்ச மழை இது வரைக்கும் தண்ணி வடியில. விவசாயிகளுக்கு அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லை. அதிகாரிகள் பழிய பூரா விவசாயி மேலே தூக்கி போட்டுறது. அதிகாரிகள் வந்து இதை நாங்கள் க மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொண்டு போகிறோம், இதுக்கு ஏதாவது ஒரு இதை கண்டிப்பாக விவசாயிகளுக்கு பண்ணுறோம் அப்படின்ற உத்தரவாதம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. கண்டிப்பாக செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். செய்யலைன்னாலும் விவசாயி ஏற்கனவே கடங்காரன், தூக்கு மாட்டிட்டு தொங்க வேண்டியதான், வேறு வழியே கிடையாது.